Yo guys, welcome to D Studios. நான் உங்கள் Luvi. So இந்த வீடியோ பார்க்குறது மனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பக்கத்தில் இருக்கிற பையனை அமுக்குங்க அண்ட் லைக் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Jack the Ripper. So Jack the Ripper வந்து is under அண்டை and I
அண்டங்காக்கா கொண்டக்காரி.
it
Unidentified.
unidentified serial killer. London டிஸ்ட்ரிக்டில் கால் பண்ணுற இடம் Whitechapel. Yeah, Whitechapel. அந்த இடத்துல தான் நிறையா கொலைகள்லாம் பண்ணியிருக்காரு ஒரு நியூஸ் வந்துச்சு. அவர் வந்து ரெண்டு விதமாக கூப்பிடுவாங்க. ஒன்று வந்து ஒயிட் செப்பல் மர்டரர் அண்ட்
One eternity later.
என்னமோ ஆப்ரானுங்க, எனக்கே தெரில.
Leather apron.
ஆ leather apron. அவரோட குறிக்கோள் என்ன போய் பாருங்க.
Hi guys,
hello, யாருங்க வேணும்?
நான் உங்கள் Kavinesh. ஸோ போன ஏரியா ஃபிஃப்டி ஒன் வீடியோவில் நான் இருக்க மாட்டேன், ஏன்னா ஒரு சில காரணத்தினால என்னால் வர முடியல. பட் இதுக்கு மேலே இருக்கிற எல்லா வீடியோஸ்லையும் நான் இருப்பேன். ஸோ இன்றைக்கி நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஜாக் the ரிப்பரை பற்றி தான். ஜாக் the ripper அவன் யார், எதுக்காக அவன் கொலை பண்ணுறான், ஏன் கொலை பண்ணான், அவன் எப்படி இருப்பான், எதுவுமே நமக்கு தெரியல. ஆனால் அவன் கொலை பண்ணுற விதத்தை வச்சு அவன் ஒரு பயங்கரமான சீரியல் கில்லர்ன்றதை மட்டும் நம்மளால் சொல்ல முடியும். அவனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜாக் the ripper அவன் மெயினாக இந்த ஃபீமேல் ப்ராஸ்டிடியூட்ஸ் அந்த மாதிரி ஆளுங்களை, தப்பான ஆளுங்க, அவங்கள தான் கொலை பண்ணுறான். அது ஏன், எதுக்கு தெரியல. ஆனால் அவன் கொலை பண்ணுற விதம் ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. அவன் ஏற்கனவே கடத்தி கொள்வது இந்த ஃபீமேல் ப்ராஸ்டிடியூட்ஸ் தான். அவன் கொலை பண்ணுற விதத்தை வச்சு போலீஸ் சஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா, அவன் ஒன்று ஒரு டாக்டராக இருக்கணும், இல்லைன்னா டாக்டர் மாதிரியான ஒரு தாட் அவனுக்கு இருக்கலாம் அப்படின்றத போலீஸ் சஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி கண்டுபிடிச்சாங்க? எப்படி அவன் யாரை கொலை பண்ணாலும் அவங்களோட பாடி பார்ட்ஸ், இன்டர்னல் பார்ட்ஸ், அந்த ஆர்கன்ஸ், அது எல்லாத்தையும் வெட்டி ரொம்ப அருவருப்பாக கொலை பண்ணுவாங்க.
அவன் கொலை பண்ணுற விதத்தை வச்சு தான் அவங்க சொல்லியிருக்காங்க, டாக்டர் மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி உள்ள ஒரு ஆள் அப்படின்றத போலீஸ் சஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி டாக்டர் தான் வந்து அந்த மாதிரி அறுத்து செய்யணும்னு இல்லையே, யார் வேணாலும் உடல் கொலை பண்ணாங்கன்னா அந்த இதை செய்யலாமேன்னு நீங்கள் சொல்லலாம். அதுக்கு தான் அவன் கொலை பண்ணுற அந்த விதம் டாக்டருக்கு சமமாக, அதாவது அவன் ரிமூவ் பண்ணுற அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் அவ்வளோ அக்யூரேட்டாக ஒரு டாக்டருக்கு சமமாக அவன் செஞ்சுருக்காங்க. அதை வச்சு தான் அவன் வந்து ஒன்று ஒரு டாக்டராக இருக்கணும், இல்லைன்னா ஒரு டாக்டர் மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி அவனுக்கு இருக்கணும் அப்படின்றத போலீஸ் சஸ்பெக்ட் பண்ணாங்க. ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம எப்படி கொலை பண்ணுவான், யாரை கொலை பண்ணுவான், அவன் டாக்டரா டாக்டர் இல்லையா எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. அவன் பேர் ஜாக் the ripper அப்படின்றது எப்படி அவனுக்கு வந்துச்சு? ஒரு லெட்டர் மூலியமாக தாங்க வந்துச்சு. அப்போ உள்ள ஃபெசிலிட்டி, அப்போ இருக்கிற டெக்னாலஜி படி லெட்டர் தான் ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு டெக்னாலஜியாக இருந்துச்சு. அவனால் கடத்தப்பட்ட ஒரு ஆள் தான் அந்த லெட்டரை அனுப்பியிருக்காங்க. அது மூலியமாக தான் மக்களுக்கும் தெரிய வந்துச்சு, இவன் வந்து ஒரு கொலைகாரன், இவன் பேர் ஜாக் the ripper, அருவருப்பாக கொலை பண்ணக்கூடியவன் அப்படின்னு. முதல்ல மக்கள் அதை நம்பவே இல்லைங்க, யாருமே நம்பலை. ஈவன் போலீஸோஸும் நம்பலை. இது வந்து ஒரு பொய், இது கதை கட்டுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு நாள் ஒரு லெட்டர் வந்துச்சுங்க, ஃப்ராம் ஹெல் அப்படின்ற ஒரு லெட்டர். அந்த லெட்டரை ஒயிட் சேப்பல் கமிட்டி அப்படின்றவங்க ஒரு மெம்பர்ஸ் ஜார்ஜ் லஸ்க் அப்படின்ற ஒருத்தனுக்கு அனுப்பியிருக்காங்க. இதுக்கு மேலே தான் மக்கள் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க, உண்மையாலேயே ஜாக் த ரிப்பர்னு ஒருத்தன் இருக்கான், அவன் எல்லாரையும் கொலை பண்ணக்கூடியவன், அருவருப்பாக கொலை பண்ணுவான், எல்லாத்தையுமே நம்ப ஆரம்பிச்சிருக்காங்கங்க. அவன் யாரு, ஏன் கொலை பண்ணான், எதுக்காக கொலை பண்ணான், எந்த ஒரு இதுவுமே போலீஸால் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலங்க. என்ன நடந்தாலும் அவன் தலைமறைவாக இருந்தே சாதிச்சுட்டு போயிட்டாங்க. அவன் செஞ்சது எவ்வளோ பெரிய மிஸ்திரியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வரைக்குங்க மிஸ்திரியாக தான் இருக்குது, இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஜாக் the ripper இப்போ வரைக்கும் இறந்தாலும் அவன் ஒரு லெஜெண்டாக தான் இருக்காங்க. அடுத்ததா போலீஸ் ஜாக் the ரிப்பரை கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க. அதனால போலீஸ் ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்தாங்க, முக்கியமான நடவடிக்கைன்னு கூட சொல்லலாம். என்னன்னா, வீட்டுக்கு வீடு போய் இன்டர்வியூ பண்ணுறது, விசாரிக்கிறதுன்றது தான். ஸோ போலீஸ் வீட்டுக்கு வீடு போய் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே விசாரித்தாங்க. எண்பது பேர் தான் அவங்களோட கஸ்டடியிலையும் இருந்தாங்க. ஏன்னா அந்த எண்பது பேர் ஒரு சில விஷயத்தில் மேட்ச் ஆனாங்க. இருந்தாலும் அவனை கண்டுபிடிக்காமலே தான் இருந்தாங்க போலீஸ். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரே ஒருத்தனை கண்டுபிடிக்கிறதுக்காக எத்தனையோ நம்பர்ஸ் ஆஃப் போலீஸ், எத்தனையோ பேர் வேலை செஞ்சாங்க. அவனை கண்டும் பிடிக்க முடியாதுன்ட்டு போலீஸ் ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
கொலையோட மெத்தட் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. கொலைகளோட மெத்தட் எல்லாம் பார்த்தா இந்த கொலையெல்லாம் பண்ணுவேன் சர்ஜனாகவும் இருக்கலாம், இல்லை பட்சர்ஸ், ஸ்லாக்டர்ஸ் இந்த மாதிரி யாராச்சும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இத்தனை பேரையும் பிடிச்சி விசாரிக்கிறாங்க. இந்த வேலைகள் செய்கிற எல்லாரையும் பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அப்பையும் கண்டுபிடிக்க முடியல ஜாக் the ரிப்பர். ஸோ அந்த டைமில் குவீன் விக்டோரியா ஒரு யோசனை பண்ணுறாங்க. ஏன் இந்த கொலைகாரன் ஒரு மாடு மேய்க்கிறவனா இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ குவீன் விக்டோரியா வச்ச சஜஷனை போலீஸ் எடுத்து பார்த்தாங்க. எடுத்து பார்த்தா எதுவுமே மேட்ச் ஆகலை. யூரோப்புக்கும் லண்டனுக்கும் நடுவில் அவன் ஒரு போட் பாய்க்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் போலீஸ் அதை பற்றி விசாரித்ததில் அது எதுவும் உண்மையாக இருக்க முடியாது, வாய்ப்பும் இல்லை, அந்த போட் எதுவும் மேட்சும் ஆகலைன்னு சொல்லி போலீஸ் சொல்லியிருக்காங்க. ஜாக் the ரிப்பர் எங்கே போனான்னு யாருக்கும் தெரியல. It's still a mystery.
So welcome to my part. So இவ்வளோ நேரமாக ஜாக் the ரிப்பர் பற்றி பல ஃபேக்ட்ஸ், பல அவரை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் ஜாக் தி ரிப்பரோட லெகசியை பற்றி பார்ப்போம். ஸோ ஜாக் the ripper லெகசியை பற்றி சொன்னோம்னா இப்பயும் மக்களை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுது. ஸோ அதாவது இப்போ கூட நாங்கள் பேசுகிறது வந்து இப்போ எங்களே அட்ராக்ட் பண்ணனால தான் நாங்கள் இந்த வீடியோவை எடுத்து செஞ்சுருக்கோம். ஸோ இப்பயும் ஜாக் தி ரிப்பரோட கொலைகள், அவர் செஞ்ச, அவர் யாருன்னு இப்போ இருக்க தெரியாமல் இருக்கிறது, ஸோ இது எல்லாமே ஒரு விதமான அட்ராக்ஷன் தான். ஸோ அந்த அட்ராக்ஷன் இந்த காலகட்டம் வரைக்கும் இப்போவும் இருக்குது. ஸோ அடுத்து அவர் லெகசியில் ரொம்ப முக்கியமான ஒன்று, அதாவது இப்போ இந்த காலத்தில் இந்த காலகட்டத்தில் ஹோம்லெஸ் பீப்புள்ஸ்லாம் இருக்காங்களே, ஸோ அவங்க தனியாக இருக்கிறதுக்கு இப்போவும் பயப்படுறாங்க. அந்த ரீசன் எங்களுக்கு தெரியல. அதாவது ஜாக் தி ரிப்பர் வந்து கொலை பண்ணதில் ஹோம்லெஸ் பீப்புளும் கணக்கு கணக்கெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் இப்போவும் மக்கள், அதாவது ஹோம்லெஸ் பீப்புள், வீடு இல்லாமல் தங்குறவங்க இருக்காங்களே, ஸோ அவங்க வெளியில் தங்க இப்போவும் பயப்படுறாங்க. ஸோ அவரோட பேரை வச்சு, ஐ மீன் அவர் பேர் மட்டும் இல்லை, அவரை இன்ஸ்பிரேஷனாக வச்சு பல படங்கள் இப்போ வரைக்கும் வெளியாக்கப்பட்டிருக்காங்க. ஸோ புரிகிற மாதிரி சொல்லணும்னா தமிழ் படங்கள் வந்திருக்கு, ஜப்பனீஸில் பல படங்கள் வந்திருக்கு, அதுக்கப்புறம் இங்கிலீஷில் சில படங்கள் அவர் இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ தமிழ் படம்னானே என்னடா படம் உங்களுக்கு அந்த தாட் இருக்கும். ஸோ என்ன படம்னா ஒன்றும் இல்லை, சிம்பு நடித்தார்ல, சிம்பு நடித்த மன்மதன்ற ஒரு படம், அவர் தானே கொலை பண்ணுவார். ஸோ அவர் வந்து இன்ஸ்பயர் பண்ணது ஜாக் தி ரிப்பரோட கேரக்டர். ஸோ ரெண்டு கேரக்டரும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அடுத்து இங்கிலீஷ் படம்னு சொல்ல போனால் இங்கிலீஷ் படத்தில் வந்து செம்ம ஹிட்டான ஒரு படம் Sherlock Holmes, Robert Downey Junior நடித்த அந்த படம். ஸோ அதையும் ஜாக் த ரிப்பரை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்த படம். ஜப்பனீஸ் படங்கள் எனக்கு அந்த டைட்டில் சரியாக படிக்க தெரியல, ஏன்னா ஜப்பனீஸில் எழுதுனால. ஸோ ஜப்பனீஸ் படங்கள் பல படங்கள் ஜப்பனீஸில் இருக்குது. ஸோ அதோட ஃபோட்டோ இதுவும், இந்த ஃபோட்டோ பாருங்கள். இது வந்து ஜப்பனீஸில் எடுக்கப்பட்ட ஒரு ஜாக் the ripper inspire பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம். ஸோ அடுத்து ஜாக் தி ரிப்பர் சில பேர் கொலை பண்ணி சில இடத்துல போட்டு வச்சுருந்தாரு. அவங்கவுங்க வீட்டில் போய் கொல்ல கொன்னாங்க. ஸோ அந்த இடங்களில் இப்போ ஒரு சுற்றுலாத்தலமாக அமையப்பட்டிருக்கு. ஸோ என்னென்ன சுற்றுலாத்தலம்னு அந்த இடத்துக்கு இப்போ நீங்கள் கூட போயிட்டு வரலாம். ஸோ அந்த இடத்துக்கு போனால் அந்த இடத்த வந்து சில பேர் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி அதை வந்து ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. எப்படின்னா வந்து ஜாக் தி ரிப்பர் இந்த இடத்துல தான் மொதல் கொலை பண்ணார், இவங்கள தான் இந்த இடத்துல கொன்னாங்க, இப்படி தான் இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு மியூசியம் மாதிரி அந்த வீட்டை ஆக்கியிருக்காங்க. ஸோ எனக்கு ஜாக் தி ரிப்பர்கிட்ட பிடிச்ச ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், ஸ்டீல் அவர் ஒரு கெட்டவனாக இருந்தாலும் அவர் கொலை பண்ணுறாரு இல்லையா, ஸோ கொலை பண்ணுறப்ப அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவரை மாற்றிப்பார். ஸோ அதாவது குருவிகன்னா இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்குதுல, இந்த கிளைமேட்டில் இந்த மாதிரி பார்க்கணும் இந்த மாதிரி இருக்கணும்னு எக்ஸாக்ட்லி அதே மாதிரி ஜாக் தி ரிப்பர் அதை தான் பண்ணுறார். ஸோ அதாவது இப்போ வச்சுக்கோங்களேன், நான் வந்து பக்கத்து தமிழில் ஒரு ஆளை கொல்ல போகிறேன். ஸோ அங்கே நான் கொல்ல போகிறப்ப அந்த இடத்துல வந்து அந்த ஆளுங்க எப்படி இருப்பாங்க, அந்த தமிழில் எப்படி பேசுவாங்க, எப்படி நடந்துப்பாங்க, நார்மலாக என்னத்தை உடுத்திருப்பாங்க, ராத்திரி ஆனால் என்ன பண்ணுவாங்க, காலையில் என்ன பண்ணுவாங்க, அதாவது ஏ டு ஜெட் தெரிஞ்சு வச்சுட்டு அங்கே போய் கொலை பண்ணுவார். ஸோ எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச ரொம்ப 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 பிடிச்ச ஒரு விஷயம் இதுதான். ஸோ அடுத்து ஜாக் தி ரிப்பரை இன்ஸ்பயர் பண்ணி பல புக்குகள் வந்திருக்கு. அதாவது Ripper's diary, last letter of Ripper, அதுக்கப்புறம் என்ன சில புக்குங்க, எனக்கு அந்த டைட்டில்ஸ் வந்து ஷுவராக தெரியல. அவங்க சில ஆர்டிகல்ஸில் மோஸ்ட்லி இந்த பேர் தான் இருந்துச்சு, அதனால் நான் இதை நாங்கள் வந்து இதை சூஸ் பண்ணி எடுத்தோம். ஜாக் த ரிப்பருக்கு ஈஸ்ட் லண்டனில் ஒரு மியூசியம் இருக்குது. அந்த மியூசியம் எப்படின்னா வந்து ஜாக் தி ரிப்பர் என்னென்ன பண்ணார், ஜாக் தி ரிப்பர் என்ன செஞ்சார், என்ன கடைசியில் என்ன ஆச்சு, எப்படி இருப்பார், அதாவது சில பேர் வந்து இதை கண்டுபிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு சில ப்ரூஃப்னா எடுத்துகிட்டு வந்தாங்களே ஜாக் தி ரிப்பர் உடனே, அதை கூட அந்த மியூசியமில் நீங்கள் போய். ஸோ இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ், பல ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. பட் ப்ராஜெக்ட்னு அந்த ஸ்கிராப் புக்கில் செய்வாங்க அந்த ப்ராஜெக்டில் ஆக்சுவலாக அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து History Channel, Discovery Channel, so உலகத்தில் இருக்கிற டாப் டென் ஃபேமஸான சேனல்ஸில், அதாவது இந்த நியூஸ் சேனல்னால, அதாவது இந்த டிஸ்கவரி சேனல் இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ள சேனல். ஸோ நான் வந்து ரீசனாக வந்து ரொம்ப விரும்பி பார்த்த ஒரு சேனல் வந்து ஹிஸ்ட்ரி சேனல். எங்கள் அப்பா கூட உட்காந்து பார்ப்பேன். ஸோ அதில் அமெரிக்கன் ரிப்பர்னு சொல்லிட்டு ஒரு ஷோ, அந்த ஷோவில் வந்து ஜாக் தி ரிப்பர் எப்படி இருப்பார், அவர் முகம் எப்படி இருக்கும், இதை நோக்கி போகிறப்ப பல ட்விஸ்ட்டு, அந்த மனுஷன்
Oh my God! Wow!
எப்படி தான் யோசிச்சான்னு தெரில, கண்டே பிடிக்க முடியல. கடைசியில் அவங்க வந்து ஒரு பணத்தை கண்டுபிடிப்பாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்ததில் ஜாக் the ripper இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவங்களுக்கு பெரிய நஷ்டம் அதில். பட் ஸ்டில் அந்த ஷோ நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள்கிட்ட ஆன் டிமாண்ட் இருந்துச்சுன்னா அமெரிக்கன் ரிப்பர் சர்ச் பண்ணி நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ இது ரெண்டாயிரத்தி ஆறில் பிபிசி ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு நியூஸ் சேனல். ஸோ இந்த நியூஸ் சேனல் ஜாக் the ரிப்பருக்கு பிரிட்டன் இன் ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போவும் மக்களால் ஜாக் the ரிப்பரை பற்றி என்ன பேசுகிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசவும் போகிறாங்க. ஸோ என்னோடய ஐஜி யாராவது ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்துச்சுல, இதை வந்து ஃபாலோ பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்னு என்கிட்ட இல்லை. ஸோ இன்ஸ்டாகிராமில் D.studios ஒரு பேஜ் இருக்குது, மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. ஸோ எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்கான அப்டேட் அங்கே சீக்கிரம் வந்துடும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பையனை அடிச்சுட்டு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் கொடுங்க. ஸோ யாரோட வந்து மாற்றிக்கணும், இந்த மாதிரி இருக்கா அந்த மாதிரி இருக்கா, அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதை மாற்றிக்கிறோம். ஸோ உங்களிடம் விடைபெறுவதிலோ என்றான் signing off from D studios. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும். So welcome to D studios. நான் உங்கள் என்றேன். ஸோ என்னடா திடீர்னு வந்திருக்கானே, சட்டை எதுவுமே காணுமேன்னு பார்க்குறீங்களா? நான் ஜோஹோரில் இருக்கேன், என் வீடு கிளாங்கில். ஸோ நான் ஜோஹோரில் இருக்கிறதுனால செட் எதுவும் செய்ய முடியல. ஸோ சில வீடியோஸ்க்கு நான் இருக்க மாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணுங்கள், என்னை விட அவங்க ஜோக்காக செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. போன வீடியோக்கு தந்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்கள் கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு எங்களை அடுத்தடுத்த வீடியோ செய்கிறதுக்கு நல்ல இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. ஸோ இந்த ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க, அள்ளி அள்ளி கொடுங்க, நல்ல சப்போர்ட் கொடுங்க. ஸோ நிறைய நல்ல நல்ல கொமெண்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து அழகாக ஒரு வீடியோவில் செய்யணும். கொமெண்ட் பத்தலை, ஒரு நூறு நூறு கொமெண்ட் அந்த மாதிரி வந்து நல்லாயிருக்கும். ஸோ கொமெண்ட் பத்தலை, இன்னும் நிறையா போடுங்க. ஒரு பத்து வீடியோ பன்னெண்டு வீடியோக்கு அப்புறம் நாங்கள் செய்கிறோமே. ஏன்னா கொமெண்ட் பண்ணவங்களே கொமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ சில பேர் ஷேர் பண்ண மாட்டேங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா புண்ணியமாக போகும். ஸோ மற்றவங்களும் எங்கள் வீடியோ பார்ப்பாங்க. சில பேர் நோட்டிஃபிகேஷனும் போக மாட்டுது. என்னோடய ரெண்டாவது அக்கௌண்ட்லேயே நான் போட்ட வீடியோ வர மாட்டுது. இது யூடியூப் பண்ணுற வேலை. ஸோ அதுக்கு இன்னும் கொஞ்சம் சரி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கொமெண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி. கொமெண்ட்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு படிக்கிறப்ப, சில கொமெண்ட்ஸை தவிர. ஸோ அதில் ரெண்டு கொமெண்ட்ஸ் ரெண்டு மூணு கொமெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, ஓகே நல்லா இருக்குது, நீங்கள் வந்து மினிட் மேஸ்திரி இன்ஸ்பயர் பண்ணிங்களா? அது கேட்டோன்னே சில பேர் காப்பி இன்ஸ்பயர்னு இது பண்ணுவாங்க. நானே அந்த வேலை பார்த்துருக்கேன் சில வீடியோஸில் போயிட்டு. ஸோ ஓகே, நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்ஸ்பயர் ஆனது உண்மை. மினிட் மிஸ்திரிக்கிட்டேருந்து இன்ஸ்பயர் ஆனது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நான் பொய் சொல்ல, நான் ஒத்துக்கிறேன் அதை. ஓ, இன்ஸ்பயர் ஆனது உண்மை. அதுக்கப்புறம் இன்னொரு கொமெண்ட், மதன் கௌரி பற்றி காப்பி அடிச்சிங்களான்னு கேட்டாங்க. படித்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா அவர் எங்கே இருக்கார், நாங்கள் எங்கே இருக்கோம். அவர் டாப்பு, நாங்கள் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வரோம். ஸோ காப்பி அடித்தோன்னா இல்லை, அடிக்கலை. இப்போ வச்சுக்கோங்களேன், இந்த இது இருக்குல்ல, இதை தட்டுனா ஒய்ஃபை கனெக்ட் ஆகும்னா அதைத்தான் எல்லாருமே பண்ணுவாங்க, அதைத்தான் எல்லோரும் சொல்லுவாங்க. பத்து வீடியோ வந்தாலும் அதைத்தான் இப்போ சொல்லுவாங்க, இதை தட்டினா தான் ஒய்ஃபை கனெக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ நான் வந்து சேம் பாயிண்ட்ஸ் இருக்குன்னா காப்பி அடித்தேன்னு இல்லை, அங்கே என்ன இருக்குதோ அதைத்தான் அதை நான் சொல்ல முடியும். ஏன்னா இல்லாத ஒன்று நான் எப்படி சொல்ல முடியும்? இதை தட்டினா ஏரோப்ளேன் வரும்னு சொல்ல முடியுமா? நான் சொன்னால் நம்பிடுவீங்களா நீங்களும்? அந்த மாதிரி தான். அதாவது கொன்டெயின் காப்பி அடிக்கிறதுனா வந்து இப்போ வச்சுக்கோங்களேன், சில படங்கள் ஒரு பத்து படங்களை கலந்து இந்தந்த மிஸ்டேக் சொல்கிறாங்க. ஆனால் என்னோடய சேனலும் அதே வீடியோ அப்படி போடுவானுங்க. அப்படின்னா வந்து டவுன்லோட் பண்ணிடல, அவங்க என்ன கிளிப்ஸு என்ன மிஸ்டேக் சொன்னாங்க அதை மட்டும்தான் போடுவாங்க. அதுக்கு பேர் காப்பி. ஓகேவா? இது வந்து கொன்டெயின் பாயிண்ட்ஸ். ஸோ நாங்கள் காப்பி அடிக்கலை, காப்பி அடிக்கலை, காப்பி அடிக்கலை, காப்பி அடிக்கலை. ஓகேவா? ஸோ அடுத்த தடவை கொஞ்சம் நல்லா யோசிச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்களேன். அதுக்கு நான் உங்கள் கமெண்ட் தப்புன்னு சொல்ல, நீங்கள் சொன்னனால இப்போ எனக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற அந்த இது வந்துச்சு. ஓகேவா? ஸோ இந்த வீடியோக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. உங்கள் சப்போர்ட்டுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். அடுத்த வீடியோக்கான க்ளூ வேணுமா? ஆரம்பிக்கலாமா? என்னென்னா வந்து நம்மளை பற்றி நம்மளை பற்றி நீ என்ன யோசிங்கன்னா, ஹிந்துயிசம் பற்றி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கும். என்னவா இருக்கும்? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்களேன். எல்லாத்தையும் நான் சொன்னேன், நீங்கள் அதுக்கு. ஸோ சொல்ல மறந்துட்டேன், இது ஆரம்பத்தில் சொல்லியிருக்கணும். வீடியோ போன வீடியோ ஆரம்பத்தில் போட்டேன், உங்கள் லைஃப்பில் நடந்த ஹாரரான மிஸ்திரியான சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, இந்த மாதிரி வீ இப்படி போயிட்டு இதை பண்ணனால என்ன இந்த மாதிரி நோண்டுச்சு, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, அதெல்லாம் இந்த நம்பர் இப்போ பாருங்கள். ஆ இந்த இந்த நம்பரில் இந்த நம்பர் இருக்குல்ல, இந்த நம்பருக்கு வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா I am one of your subscriber, இல்லாட்டி I am ஏதாவது போடுங்களேன். இந்த மாதிரி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு வாய்ஸ் நோட்டை ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அதை அழகாக ஒரு வீடியோ செஞ்சு போடுவோம். ஸோ உங்களுக்கும் ஏய் என் வீடியோ வருது, என் ஃப்ரெண்டு பாரு, டே இங்கே பாரு, அந்த மாதிரி சொல்லுவீங்களே. ஸோ அதே நேரத்தில் உங்களுக்கும் நல்ல ஃபேம் இருந்த மாதிரி இருக்கும், எங்களுக்கும் subscribers, likes, views plus comments ஏறின மாதிரி இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் செய்யலாம்.
இந்த வீடியோக்கு நல்லா ஆதரவு கொடுங்க. க்ளூ கொடுத்தாச்சு. அடுத்த வீடியோவுக்கு இன்னும் ஒன் வீக் இருக்குன்னு நினைக்கிறேன் அடுத்த வீடியோக்காக. So signing off, I'm Lohendran from D Studios. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும்.